Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய நூடுல்ஸ் வெறும் கோதுமை மாவை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டிலே செய்யலாம். இது ஹோட்டல்ஸில் கிடைக்கக்கூடிய அதே நூடுல்ஸ் டேஸ்ட்டில் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இதை ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணலாம். எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எந்த ஒரு வாசனையுமே இல்லாத ஆயிலை பார்த்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, அப்புறம் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்காது. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துடணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதே சமயத்தில் மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் நமக்கு நூடுல்ஸ் செய்கிறதுக்கு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம நூடுல்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு எடுத்திருக்கேன். நூடுல்ஸ் பிழியறதுக்கு பார்த்தீங்கன்னா முறுக்கு பிழியிற இந்த சின்ன ஓட்டை உள்ள அச்சு தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெரிய சைஸ் அச்சும் எடுத்துடாதீங்க. அதே சமயத்தில் இடியப்பம் பிழியிறது மாதிரி ரொம்ப குட்டியாகவும் இருக்கக்கூடாது. இது கரெக்டு சைஸாக இருக்கும். அதனால இந்த அச்சே போட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நூடுல்ஸ் தான் நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்காக முதல்ல ஃபில்டரை ரெடி பண்ணிக்கலாம். அதில் நம்ம நூடுல்ஸ் செய்ய போகிற அந்த அச்சை சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க கோதுமை மாவை எடுத்துக்கோங்க. அதை 2 பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். முழுசாக வந்து நம்மளால் போட முடியாது, அதனால 2 பார்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ பாதி எடுத்து நல்லா ஃபில்டரில் போடக்கூடிய அந்த சைஸில் செட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இது போல் ரெடி பண்ணிவிட்டு இப்போ ஃபில்டரில் போட்டு வச்சுருங்க. அவ்வளோதான். இப்போ ஃபில்டரை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு நூடுல்ஸ் செய்கிறதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் நான் ஏற்கனவே தண்ணியை சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் தான் இப்போ நம்ம நூடுல்ஸை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதனால தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அதே சமயத்தில் தண்ணி வந்து ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. குட்டி குட்டியாக அந்த பபிள்ஸ் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். பாருங்கள், இப்போ குட்டி குட்டி பபிள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த அளவுக்கு சூடு பண்ண பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுக்காக சேர்த்துக்கிறோன்னா, நம்ம நூடுல்ஸ் செய்யும்போது அந்த நூடுல்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வெந்து வரும். அதுக்காக தான் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறது. இப்போ ஃபில்டரில் சேர்த்துருக்க அந்த கோதுமை மாவை அழகாக இந்த சூடான தண்ணியில் டைரெக்டாகவே பிழிஞ்சு விட்டுக்கோங்க.
பாருங்கள், இது போல் மெதுவாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிழிஞ்சு விடாதீங்க, பாதியோடு கட் பண்ணி விட்டுருங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் ஃபுல்லாக பிழிஞ்சிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு மாவு வந்து நமக்கு கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டு கட் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு ஃபில்டரில் போட்டிருந்த எல்லா மாவையுமே நான் கிட்டத்தட்ட நூடுல்ஸாக பிழிஞ்சு விட்டுட்டேன். அவ்வளோதான். எல்லாத்தையும் பிழிஞ்ச பிறகு இப்போ நூடுல்ஸை இந்த சூடான தண்ணியில் ரொம்ப நேரம் வேக விட வேணாம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் மட்டும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு லைட்டாக இந்த மாதிரி பிரித்து பிரித்து விட்டுட்டு வேக வச்சு வடிகட்டி எடுத்துருங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நூடுல்ஸ் எல்லாமே அழகாக பிரிஞ்சு நமக்கு சூப்பராக வெந்து வந்துடுச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே தனியாக எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நான் எல்லா நூடுல்ஸுமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எதுவுமே ஒன்றோட ஒன்று ஒட்டலை, சூப்பராக தனித்தனியாக பிரிஞ்சு வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்து வந்தாலே போதும். இப்பொழுதைக்கு இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம நூடுல்ஸ் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுப்பில் அகலமான இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை நீள் வாக்கில் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கேப்சிகம் எடுத்து அதையும் நீள் வாக்கில் பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய கேரட் எடுத்து அதையும் பொடி பொடியாக நீள் வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். வெங்காயத்து கூட சேர்த்து இந்த கேப்சிகத்தையும் கேரட்டையும் நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கேரட் கேப்சிகம் ரெண்டத்தையும் நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. அவ்வளோதான். இது ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா வதங்கின பிறகு இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ vinegar, soya sauce, tomato sauce இது மூணும் சேர்த்த பிறகு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா இதை வதக்கின பிறகு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நூடுல்ஸை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், நூடுல்ஸ் எல்லாமே எவ்வளோ அழகாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான். நூடுல்ஸ் எல்லாத்தையும் நல்லா சேர்த்த பிறகு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், வெறும் கோதுமை மாவு வச்சே நம்ம வீட்டிலே ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக சூப்பரான டேஸ்ட்டில் நூடுல்ஸ் ரெடி பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை கோதுமை மாவுலேயே ரெடி பண்ணியிருக்கிறதுனால இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான நூடுல்ஸும் கூட. ஹோட்டலில் விற்கிற அந்த நூடுல்ஸை உங்கள் குழந்தைங்க கேட்டால் வீட்டிலே ஹெல்த்தியாக இந்த மாதிரி கூட நீங்கள் நூடுல்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோ பார்க்குறதுக்கு மறந்துடாமல் நம்ம சேனலை விடாமல் வாட்ச் பண்ணுங்கள். உங்களோட பொன்னான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.